திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Bakthi Pasi நேயர்களுக்கு அடியேன் தாமல் வெங்கடேஸ்வரன் எனது பணிவான வணக்கத்தினை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். கண்காட்டும் நுதலானும் என்று தொடங்கும் பதிகத்தின் முதல் 8 பாடல்களை சிந்தித்த நமக்கு அந்த சிந்தனையை மேலும் தொடர்வதற்கு இன்று இறையருள் கூட்டியுள்ளது. இரண்டாம் திருமுறையில் 48வது பதிகமாக வைக்கப்பட்டுள்ள இந்த திருப்பதிகம் திருவெண்காடு தலத்தின் மீது திருஞான சம்பந்த பெருமானார் அருளிய திருப்பதிகமாகும். சீகாமரம் பண்ணில் பாடல்களை இசைத்து பாடும் வண்ணம் இயற்றப்பட்டது இந்த திருப்பதிகம். பதிகத்தின் 9வது பாடல். கள்ளார் செங்கமலத்தான் கடல் கிடந்தான் என இவர்கள் ஒள்ளாண்மை கோளல் கோடி உயர்ந்தாழ்ந்தும் உணர்வறியான் வெள்ளானை தவம் செய்யும் மேதகு வெண்காட்டான் என்று உள்ளாடி ஊருகாதார் உணர்வுடைமை உணரோமே. கள்ளார் செங்கமலத்தான். கள் என்றால் தேன் என்று பொருள். கள்ளார் தேன் நிறைந்த, தேன் நிறைந்த செங்கமலப்பூவினை தனது ஆசனமாக கொண்டுள்ள பிரமதேவன் கள்ளார் செங்கமலத்தான். கடல் கிடந்தான். கிடத்தல் என்றால் படுத்து இருப்பது என்று பொருள். கடல் என்பது இங்கே பாற்கடலை குறிக்கும். கடல் கிடந்தான் என்று பாற்கடலில் படுத்து உறங்கும் பெருமானை குறிப்பிடுகின்றார். கள்ளார் செங்கமலத்தான் கடல் கிடந்தான் என இவர்கள் ஒள்ளாண்மை கொளல் கோடி. திருமாலும் பிரமனும் ஆகிய இவர்கள் இருவரிடையே ஒரு வாக்குவாதம் ஒரு முறை ஏற்பட்டது. எதன் காரணமாக அந்த வாக்குவாதம்? ஒள்ளாண்மை காரணமாக வாக்குவாதம். சிறந்த ஆண்மைத்தன்மை என்று பொருள். அவர்கள் இருவரில் சிறந்த ஆண்மைத்தன்மை உடையவர் யார் என்பது அவர்களிடையே எழுந்த வாதம். அதைத்தான் இங்கே ஒள்ளாண்மை கொளல் கோடி உயர்ந்தும் ஆழ்ந்தும் உணர்வறியான் என்று குறிப்பிடுகின்றார். அவர்களிடையே வாக்குவாதம் எழுகின்றது. ஒரு முறை மேருமலை மலைக்கு வெளியே பிரமனும் திருமாலும் தீவிரமாக ஒரு வாதத்தில் ஈடுபட்டிருந்தனர். தங்களுக்குள்ளே எவர் பெரியவர் என்பதே அந்த வாதம். தேவர்களும் முனிவர்களும் தேவையற்ற வாதம் என்று சொல்லி இந்த வாதத்தினை கைவிடுமாறு இறைஞ்சிய போதும் அவர்கள் தங்களது வாதத்தை நிறுத்தாமல் தொடர்ந்தனர். அப்போது அவர்களின் எதிரே விண்ணையும் மண்ணையும் தாண்டிய முன்ன ஒரு தீப்பிழம்பு எழுந்தது. அதனை கண்ட இருவரும் ஒரு முடிவுக்கு வந்தனர். இந்த தழற்பிழம்பின் அடியையும் முடியையும் காண்பவரே தங்களில் உயர்ந்தவர் என்ற முடிவுக்கு வந்தனர். அந்த முடிவின் தொடர்ச்சியாக பிரமன் அன்னத்தின் வடிவம் கொண்டு நெடிது உயர்ந்து நின்ற தழலின் முடியையும் பன்றியின் வடிவம் எடுத்த திருமால் பிழம்பின் அடியையும் காண்பதற்கு முயற்சி செய்தனர். இவ்வாறு தங்களில் உயர்ந்தவன் யார் என்பதை முடிவு செய்யும் நோக்கத்துடன் இருவரும் உயர்ந்தும் தாழ்ந்தும், அதாவது பிரமன் உயரே பறந்து சென்றும் திருமால் கீழே தோண்டி நிலத்தை தோண்டிக் கொண்டு சென்றும் முயற்சி செய்தவை இங்கே ஒள்ளாண்மை கொளல் கோடி செய்யப்பட்ட முயற்சி என்று திருஞான சம்பந்தரால் இங்கே உணர்த்தப்படுகின்றது. இந்த நிகழ்ச்சி மூலம் இறைவனின் அருள் இல்லையேல் கல்வி மற்றும் செல்வத்தால் ஏதும் பயனில்லை என்பதும் உணர்த்தப்படுகின்றது. ஒள்ளாண்மை கொளல் கோடி உயர்ந்து ஆழ்ந்தும் உணர்வறியான். இவ்வாறு அவர்கள் உயர்ந்த பறந்து சென்றும் நிலத்தை கீழே நெடுந்தூரம் தோண்டி சென்றும் அவர்களால் பெருமானின் திருமுடியையோ திருவடியையோ காண முடியவில்லை. அது எவ்வாறு உள்ளது என்பதை உணரவும் முடியவில்லை. இவ்வாறு பிரமன் திருமால் ஆகிய வல்லமை படைத்த இவர்களாலே உணர்வதற்கு அரியவனாக உள்ள பெருமான் அனைவரது மனதினையும் எண்ணங்களையும் கடந்தவனாக இருக்கின்றான் என்பதை இந்த பாடல் மூலம் திருஞான சம்பந்தர் நமக்கு உணர்த்துகின்றார். வெள்ளானை தவம் செய்யும் மேதகு வெண்காட்டான். ஐராவத யானை வெண்மை நிறம் கொண்டது. பொதுவாக யானை என்றால் கருமை நிறம் கொண்டதாகவே காணப்படுகின்றது. ஆனால் ஐராவத யானை வெள்ளையாக இருக்கின்ற காரணத்தினால் வெள்ளானை என்று சிறப்பாக அழைக்கப்படுகின்றது. அந்த சிறப்பாக அழைக்கப்பட்ட ஐராவத யானை துர்வாச முனிவர் கொடுத்த சிவபெருமானின் பிரசாதமாகிய மாலையினை அலட்சியமாக வீசி எறிந்த காரணத்தினால் அவரது சாபத்துக்கு உள்ளாகி கரிய காட்டு யானையாக மாறி திரிந்ததையும் பின்னர் வெண்காட்டு தலத்தை வந்தடைந்து பெருமானை வழிபட்டு சாப விமோசனம் பெற்றதையும் நாம் இதற்கு முன்னம் வேறொரு பாடலில் விளக்கத்தில் சிந்தித்தோம். வெள்ளானை தவம் செய்யும் மேதகு வெண்காட்டான், மேன்மை பொருந்திய திருவெண்காட்டு இறைவன் என்று வெள்ளானைக்கு அருள் புரிந்த பெருமானின் கருணை திறத்தினை நினைத்து உள்ளம் உருகி நாம் அவனை போற்ற வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார். உள்ளாடி உருகாதார் உணர்வுடைமை உணர்வோமே. அவ்வாறு தங்கள் மனதினில் பெருமானின் கருணை திறத்தினை நினைத்தவாறு மனம் உருகி அவனை வழிபட வேண்டும். அவ்வாறு வழிபடாத அடியார்களுக்கு உணர்வு என்பதே, அதாவது உணர்ச்சி என்பதே இல்லை என்று நாம் கருதுவோம் என்று திருஞானசம்பந்தர் இங்கே கூறுகின்றார். அதாவது இறைவனை நினைத்து உருகாத மாந்தர்களின் ஞானத்தை மதிக்க மாட்டோம் என்று திருஞானசம்பந்தர் கூறுவது அவர் அருளிய ஆமாத்தூர் பதிகத்தின் பாடலை நமக்கு நினைவூட்டுகின்றது. இந்த பாடலில் திருஞானசம்பந்தர் ஈசனை தினமும் நினையாதார்களின் நெஞ்சம் நெஞ்சமாக கருதப்படாது என்று கூறுகின்றார். நித்தல் என்ற சொல் எதுகை கருதி நிச்சல் என்று மருவியுள்ளது. பெய்தல் இடுதல், பின் சார்தல் பின்னே வருதல், கொச்சை இழிவான, பிச்சை பெருமானாக அதாவது பிட்சாடனராக வேடம் தரித்து தாருகாவனம் சென்ற சிவபெருமானின் பின்னர் முனிவர்களின் மனைவியர் தொடர்ந்து வந்த செய்தி இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. புலால் நாற்றம் வீசிய தோல் என்று குறிப்பதன் மூலம் அப்போதுதான் உரித்த தோல் என்று உணர்த்தப்பட்டுள்ளது. யானையின் பச்சை தோல் உடலுக்கு கேடு விளைவிக்கும் என்று நம்பப்படுகின்றது. ஆனால் சர்வ வல்லமை படைத்த ஈசனை எந்த கேடும் அணுக முடியாதல்லவா? மத யானையின் தோல் உரிக்கப்படுவதை நேரில் கண்ட உமாதேவி அச்சமடைந்த நிகழ்ச்சியும் இங்கே சொல்லப்பட்டுள்ளது. பிச்சை பீரர் பெய்ய பின்சார கோஷார கொச்சை புலால் நார ஈருரிவை போர்த்துகந்தான் அச்சம் தன் மாதேவிக்கு ஈந்தான் தன் ஆமாத்தூர் நிச்சல் நினையாதார் நெஞ்சமும் நெஞ்சமே. நீரலைத்ததோர் என்று தொடங்கும் பதிகத்தின் பாடலில் ஐந்தாம் திருமுறை 98வது பதிகத்தின் 6வது பாடலில் அப்பர் பிரான் பெருமானை நினையாதவர்களின் நெஞ்சம் நெஞ்சமே அல்ல என்று கூறுகின்றார். முன்னுதல் நினைத்தல், முன் நெஞ்சம் இறைவனை நினைக்கும் நெஞ்சம், மூர்க்கர் கொடியவர், வன் கொடிய. பெருமானை நினைக்காமல் தங்களது வாழ்க்கையை கழிப்பவர்கள் வீணான வாழ்க்கையை கழிக்கின்றார்கள் என்று இங்கே அப்பர் பிரான் கூறுகின்றார். தம் நெஞ்சம் தமக்கு தாமில்லாதவர் என்று தங்களது நெஞ்சத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டு பலனடையாமல் இருக்கும் வீணர்களை அப்பர் பிரான் இந்த பாடலில் குறிப்பிடுகின்றார். மனித பிறவி எடுத்துள்ள நாம் பிறர்க்கரிய பாக்கியம் செய்தவர்கள். இறைவன் நமக்கு அளித்துள்ள கருவிகரணங்களை நன்கு உபயோகித்து மெய்ப்பொருளின் தன்மையை உண்மையாக உணர்ந்து பழைய பிறவைகளிலிருந்து நாம் கொண்டு வந்துள்ள வினைகளை முற்றிலும் கழித்து பிறவிச் சுழலிலிருந்து விடுபட்டு முக்தி நிலையினை அடைந்து என்றும் அழியாத இன்பத்தில் ஆழ்ந்திருப்பது தான் நாம் உயிருக்கு செய்யும் கைமாறாகும். கண்ணிருந்தும் குருடனாக, பொருட்களை பார்த்து அறியாமல் இருக்கும் மனிதனை மூடன் என்பது போல் நெஞ்சம் இருந்தும் அதனை சரிவர பயன்படுத்தாமல் இருப்பவரை மூடர் என்று அழைப்பது பொருத்தம்தானே. முன்னெஞ்சம் இன்றி மூர்க்கராய் சாகின்றார் தன்னெஞ்சம் தமக்கு தாமில்லாதவர் வன்னெஞ்சமது நீங்குதல் வல்லீரே என்னெஞ்சில் ஈசனை கண்டதென் உள்ளமே. திருஞானசம்பந்தர் அருளிய பதிகத்தின் 9வது பாடலின் பொழிப்புரை. தேன் நிறைந்த செந்தாமரை மலரின் மேல் உறையும் பிரமனும் பாற்கடலில் படுத்து இருப்பவனும் ஆகிய திருமாலும் ஆகிய இவர்கள் தங்களில் யார் உயர்ந்தவர் என்பதை அறியும் பொருட்டு அன்னமாக உயர்ந்தும் பன்றியாக தாழ்ந்தும் சென்ற போதிலும் முடியையும் மடியையும் உணர முடியாமல் திகைத்தனர். இவ்வாறு அறியும் பிரமனும் உணர்வதற்கு அறிவானாக நின்ற பெருமான் ஐராவதம் எனப்படும் வெள்ளானை தவம் செய்து வழிபட்டு உய்வினை அடையும் வண்ணம் அதற்கு அருள் புரிந்தான். இவ்வாறு அருள் புரியும் மேன்மை வாய்ந்த திருவெண்காட்டு பெருமான் என்று தங்களது உள்ளத்தில் கசியும் அன்பினால் பெருமானை நீராட்டி உருகி உருகாத மாந்தர்களின் ஞானத்தை நாம் மதியும். பதிகத்தின் 9வது பாடலை சிந்தித்த நாம் அடுத்த ஒரு பதிவினில் பதிகத்தின் எஞ்சிய பாடல்களை சிந்திப்போம் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது அடியேன் தாமல் வெங்கடேஸ்வரன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.